கலாச்சாரம் பண்பாடை பற்றி ரொம்ப பெருமையாக பேசக்கூடிய திரு டி ராஜேந்தர் அவர்கள் வந்துட்டு இதை எப்படி இதில் வந்து நடுவராக வந்தார்னே தெரியல. ஏன்னா அவரோட படங்களில் எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா பெண்களை தொட்டு நடிக்கிறதே வந்து இருக்காது, அப்படிப்பட்ட ஒரு சீனே இருக்காது. அதே மாதிரி பெண்களை கற்பழிப்பு பண்ணுறதோ இல்லை பெண்களை ஆபாசமாக காட்டுறதோ அந்த மாதிரியான சீன்ஸ் எல்லாம் அவர் வச்சு எடுத்ததே கிடையாது. அவருடைய படங்கள் எல்லாமே வெற்றி படங்கள், எல்லாமே காதல் படங்கள். ஆனால் அந்த காதல் எல்லாமே டீசெண்டான முறையில் சொல்லப்பட்டதாக இருக்கும். அவருடைய படங்கள் எல்லாமே ஒன்று ஒன்று வந்து ஒரு வருஷம் மேலே ஓடின படங்களாக தான் இருக்கும். குறைஞ்சது 100 நாளுக்கு மேலே ஓடின படங்களாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட படங்களை வந்து தரமாக எடுத்தவர். அதே மாதிரி அதன் மூலிமா வந்து பல கருத்துக்களை வந்துட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தின டி ராஜேந்தர் அவர்களை வந்துட்டு எப்படி இதுக்கு இந்த மாதிரியான ஒரு ஷோக்கு வந்து தன்னை நடுவராக உட்கார வைக்கிறாங்கன்ற போது அவர் எப்படி அதை ஏற்றுக்கிட்டாருன்னு தெரியல. ஏன்னா அவர் சின்ன விஷயங்களை கூட வந்து ரொம்ப சென்சிட்டிவாக வந்து அப்ரோச் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன். அப்படிப்பட்டவர் வந்துட்டு இந்த மாதிரி பெண்கள் வந்து ரொம்ப ஆபாசமாக வந்து ரெட்டை அர்த்த வசனங்களை பேசுகிறதோ இல்லை ரொம்ப ஆபாசமான முறையில் வந்துட்டு நடிக்கிறது வந்து அவரால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா அவர் டக்குன்னு கோவப்பட்டக்கூடிய ஒரு மனுஷன். ஆனால் அவர் எப்படி இதை பொறுத்துக்கிட்டு இருக்காருன்னு தான் தெரியல. ஒருவேளை காலத்தின் கோலம், அவர் வந்து இன்னைக்கு சரி நம்ம எந்த விதமான படம் எதுவும் பண்ணலை, அதனால் வந்துட்டு நம்ம ஷோவில் வரணும் திருப்பி அப்படின்றதுக்காக ஒத்துக்கிட்டாரா என்னன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து காம்ப்ரமைஸ் ஆகிறவரே கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். டி ராஜேந்தர் காம்ப்ரமைஸ் ஆகாதவன்றது எல்லாருக்குமே தெரியும். அவருடைய படங்களும் அப்படிப்பட்ட தரமான படங்களாக தான் அவர் முதல்ல எடுத்திருந்தார் எல்லாமே.